Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பயப்படாதீங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். இந்த நாளில் கூட ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். தன் இளம் பிரயாயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. தன் இளம் பிரயாயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இளம் வயசில், சின்ன வயசில் நீங்கள் நுகத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? ரொம்ப நல்லதுங்க. நுகத்தை சுமக்கிறது ரொம்ப நல்லதுன்னு பைபிள் சொல்லுது. நீங்கள் படுகிற பாடு, கஷ்டம், உபத்திரவம், போராட்டம் எல்லாமே நல்லதுக்கு தாங்க. பின்னாடி ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்குதுங்க. அதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்கள் இளம் பிரயாணத்தில் நீங்கள் நுகத்தை சுமக்கிறீங்க. சின்ன வயசுலேருந்தே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ஐயா, என் வாழ்க்கையே கஷ்டமாயிடுச்சு, என் வாழ்க்கையே போராட்டமாயிடுச்சு, என் வாழ்க்கையே கண்ணீர் ஆயிடுச்சு, என் வாழ்க்கையே துக்கமாயிடுச்சு, என் வாழ்க்கையே சஞ்சலமாயிடுச்சு. நீங்கள் கலங்குறீங்களா? கலங்காதீங்க. இளம் பிரயாயத்தில் நுகத்தை சுமக்கிறது நல்லதுன்னு பைபிள் சொல்லுது. இது நல்லதுக்கு தாங்க. இதுக்கு பின்னாடி நீங்கள் முதுமையில் இளைப்பாறுவீங்க. இளமையில் நோம நுகத்தை சுமந்தீங்கன்னா முதுமையில் குறிப்பிட்ட வயசு வரும்போது ஒரு நல்ல சமாதானம், இளைப்பாறுதலை கர்த்தர் உங்களுக்கு தந்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். உங்கள் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நுகங்களுக்காய் ஸ்தோத்திரம், இந்த பாடுகளுக்காய் ஸ்தோத்திரம், இந்த போராட்டங்களுக்காய் ஸ்தோத்திரம். முதுமையில் இளைப்பாற கர்த்தர் உதவி செய்யுங்க. அற்புத அடையாளங்களை செய்யும். உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். ராக்கா நாமா துடாந்தாலாமா சியா. கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய பெல்ல பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதித்து நீங்கள் உயர்த்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த பாடுகள் நடுவில் இந்த பிள்ளைகளை கரம் பிடித்து நீ நடத்தும். அற்புதம் நடக்கட்டும். Thank you Lord. நம்முடைய வல்லமை வெளிப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.